சிவகார்த்திகேயன் மற்றும் நயன்தாராவோட நடிப்புல உருவாகி இருக்கும் படம் velaikkaran. மோகன் ராஜா இயக்கியிருக்க இந்த படம் சமூக பிரச்சனையை மையமா வச்சு ஒரு ஆக்ஷன் படமா உருவாகி இருக்கு. இதுல மலையாள நடிகரான பகத் பாசில் முக்கிய கதாபாத்திரத்துல நடிச்சிருக்காரு. பிரகாஷ் ராஜ், ஸ்னேகா, ரோகிணி, ஆர்ஜே பாலாஜி, தம்பி ராமையா, சதீஷ், ரோபோ சங்கர், விஜய் வசந்த் உள்ளிட்ட பலரும் முக்கிய கதாபாத்திரத்துல இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. 24 AM studios தயாரிக்கிற இந்த படத்தோட படப்பிடிப்பு நேற்றோடு முடிஞ்சிட்டுதான் நடிகர் ஆர்ஜே பாலாஜி அவரோட ட்விட்டர் பக்கத்துல புகைப்படத்தோடு தெரிவிச்சிருக்காரு. அனிருத் இசையமைச்சிருக்க இந்த படம் வர கிறிஸ்துமஸ் தினத்தை முன்னிட்டு டிசம்பர் 22ஆம் தேதி வெளியாக இருக்கு. அதுக்கு முன்னதான் இந்த படத்தோட இசை வெளியீட்டு விழா விரைவில் பிரம்மாண்டமா நடக்க இருக்கு.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.